மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு சாமானியனின் அன்பு வணக்கங்கள். விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நாம் சோத்துல கை வைக்க முடியும். இது ரொம்ப நாளாக எல்லாரும் பெரியவங்க சொன்ன ஒரு வாய்மொழி கணக்கு. இது ஒரு வேத வாக்காகத்தான் நாம் இன்றும் எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா இதுதான் உண்மையும் என்பது நீங்களும் அறியாதது ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அப்படி நமக்கு சோறு போடக்கூடிய விவசாயி அந்த சேத்துல கால் வைக்க முடியுமா என்பதுதான் என் சாமானியனாகிய என்னுடைய கேள்வி. ஏன் விவசாய சேத்துல கால் வைக்க முடியல? காரணம் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச காரணம். என்ன காரணம்னா, தமிழக அரசாங்கத்திற்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபா அரசு மதுபான கடைகள் மூலம் வருமானம் வருதுன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? அந்த வருமானம் வரத்துக்காக நம் தமிழன், நம் இரத்த உறவு, நம் தொப்புள் கொடி சொந்தம், அவங்கெல்லாம் சேர்ந்து சுமார் ரெண்டு கோடி பேர் தினசரி குடித்தாதான் அந்த பாழா போன ஐம்பதாயிரம் கோடி ரூபா வருமானம் வரும் கவர்மெண்ட்டுக்கு, உங்கள் அரசாங்கத்துக்கு, நம்ம அரசாங்கத்துக்கு அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் அந்த ரெண்டு கோடி பேர் குடிச்சிட்டு போடுறாங்க பார்த்தீங்களா கண்ணாடி பாட்டிலு, அந்த பாட்டில் நேராக இன்னைக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு நீங்கள் ஒரு சுற்றுப்பயணம் வரணும். அது எப்படி வரணும்னா, ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற காடு, மலை, வாய்க்கா, வரப்பு, வயல் எங்கெல்லாம் நிலம் தரிசாக கிடைக்கிறதா, எங்கெல்லாம் விவசாய நிலம் இருக்கிறதா, எங்கெல்லாம் நிழல் தரக்கூடிய மரங்கள் இருக்கிறதா, இப்படி நீங்கள் தேடிக்கிட்டே தமிழ்நாடு முழுக்க ஒரு வலம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையும் சாராய பாட்டிலினுடைய கண்ணாடி துண்டுகள் தான் இருக்கிறது. அப்படி எப்படிங்க முதல்வரே தமிழ்நாட்டினுடைய விவசாயி என்ப அன்பிற்கினிய விவசாயி அந்த பொன்னான பாதத்தை அந்த மண்ணில் கொண்டு போய் வைத்து எப்படி விவசாயம் செய்ய முடியும்? இன்னைக்கு விவசாய கால பதம் பார்த்து கொண்டு பல விவசாயிகள் இன்னைக்கு வயல் அடிக்கும் போது, நீங்களாம் எங்கள் ஊர் கிராமம் வந்து பாருங்க, இன்னைக்கு விவசாயி வயலில் இறங்கும் போது கண்ணாடி குத்தி கிழிச்சு இன்னைக்கு சுகர் நோயாளியும் சர்க்கரை நோயாளி கூட இன்னைக்கு அந்த காட்டில் விவசாய வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் முழங்கால் வரைக்கும் கால் எடுத்தவங்க இருக்கிறாங்க, கெண்டைக்கால் வரைக்கும் கால் எடுத்தவங்க இருக்கிறாங்க, ஏன் இடுப்பளவுக்கு கூட கால் எடுத்தவங்க இருக்கிறாங்க. இப்படி ஒரு துர்பாகிய நிலை, ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நேற்று தீர்வு இதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது பட்ஜெட்டில்? ஒன்றுமே இல்லை. அதனால் ஐயா தயவு செய்து நீங்கள் ஆகாயத்தாமரையை அகற்ற தேவையில்லை, சீமை கரம கருவேல மரத்தை முதல்ல அகற்ற தேவையில்லை. முதன் முதல்ல இந்த விவசாயி சேத்துல கால் வச்சு நமக்கு சோறு போடணும்னு சொன்னால் நீங்கள் சாராய கண் பாட்டில்களால் ஏற்படக்கூடிய இந்த கண்ணாடி துண்டுகளை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் அப்புறப்படுத்துவதற்காக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலி பதவியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த்.